உலகத்தை பொறுத்தவரையிலும் அல்லாஹ்வுடைய கட்டளையை ஒருத்தன் பின்பற்றினா உலகத்துல அல்லாஹ் அவனுக்கு கொடுத்துருவான். அல்லாஹ்வை நம்பினால் மறுமையிலும் சேர்த்து கொடுப்பான். அந்த நேரம் பரக்கத்துக்குரிய நேரம், யார் எந்திரிச்சாலும் சரி அதுல பரக்கத்தை அல்லாஹ் கொடுத்துருவான். அப்ப நாம என்ன செய்யறோம்? அல்லாஹ் வந்து கேட்பதை நாம் என்ன செய்யறோம்? அலட்சியப்படுத்தி கொண்டு நாம் உறங்கக்கூடிய நிறைய நாம பார்க்கிறோம். காசு பணம் இருக்கலாம், சொத்து சுகம் இருக்கலாம், உலகத்துல என்ன வேணாலும் அவன்கிட்ட இருக்கலாம், மன நிம்மதி அவனுக்கு இருக்காது. ஃபஜ்ர் தொழுகவில்லை என்று சொன்னால் ஒரு முசீபத்து பிடித்த ஒரு நிலையை அவன் அன்றைய நிலையில அடைந்து விடுவான். அவனுடைய காதிலே ஷைத்தான் சிறுநீர் கழிக்கின்றான். நல்ல நாள் கெட்ட நாள் இஸ்லாத்துல கிடையாது. கெட்ட நாளாக அவனுக்கு அது மாறுகின்றது என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய அருளுக்கு அப்பாற்பட்டவனாக அவன் மாறிடுவான். அல்லாஹ்வுடைய அருளோடு ஒருவன் தன்னுடைய வாழ்க்கையை துவங்க வேண்டும், காலை நேரத்தை அடைய வேண்டும் என்று சொன்னால் அவன் ஃபஜ்ர் நேரத்தை அவனை எந்திரிக்க வேண்டும். ஃபஜ்ர் ஒருவனுக்கு கண்டிப்பா கிடைக்கணும்னு சொன்னா தஹஜ்ஜத்துல அவன் எந்திரிச்சது. தஹஜ்ஜத்துல ஒருத்தன் எந்திரிச்சிட்டான்னு சொன்னா ஃபஜ்ர் அவனுக்கு நிச்சயமாக அவனுக்கு கிடைத்துவிடும். அப்படியாப்பட்ட ஒரு பாக்கியம் நிறைந்த ஒரு பணியை, ஒரு நேரத்தை நாம் என்ன செய்யறோம்? தவறு விட்டு விடக்கூடிய நிலையை நாம பார்க்கிறோம். அல்லாஹ் 73வது அத்தியாயத்துடைய 9வது வசனத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், நிச்சயமாக இரவில் எழுந்திருத்து வணங்குவது அகத்தையும் புறத்தையும் ஒருங்கிணைக்க வல்லது, மேலும் வாக்கை செவ்வையாக்க வல்லது. ஒரு மனிதனுடைய அகமும் புறமும் என்ன செய்யும்? ஒருங்கிணைஞ்சு. அதனால்தான் அந்த போக்கஸ் அந்த அளவுக்கு கிடைக்குது. சில என்ன இப்படி உட்கார்ந்து பயான் கேட்டுக்கிட்டே இருப்போம் நம்மள. சில பேர் சிந்தனை மட்டும் என்ன செஞ்சிடும், திடீர்னு கடையை மூடணுமா இல்லையா, வரும்போது பிரியாணி வாங்கிட்டு வர சொன்னாங்களே மறந்துட்டா என்ன செய்யறது, திட்டுவாங்களே, இப்படியே கண்டதையும் என்ன செய்வான் செய்தான், அப்படியே போட்டுட்டு அப்படியே குழப்பிக்கிட்டே இருப்பான் ஒரு சிலருக்கு. ஆனால் அந்த ஃபஜ்ருடைய நேரம் எப்படியாப்பட்டது என்று சொன்னால் சத்தங்கள் எல்லாம் ஒடுக்கப்பட்டு, யோசிச்சு பாருங்க, நம்ம எந்திரிக்கும் போது பக்கத்துல எந்த சத்தமுமே இருக்காது, அமைதி அமைதி அமைதி, சுபஹானல்லாஹ், அப்படி ஒரு அமைதி, பேரானந்தமான ஒரு அமைதி. அது மனிதனுடைய இயல்பே அவன் அமைதியை விரும்பக்கூடியவன் தான். சத்தத்தை மனுஷன் என்ன செய்ய மாட்டான், விரும்ப மாட்டான். அப்படி ஒரு அமைதியான ஒரு நேரத்தில் அவனுடைய கவனங்கள் சிதறடிக்கப்படாம, ஒரு போன் வராது. 4 மணிக்கு உங்களுக்கு யாராவது போன் பண்ணி வாட்ஸ்அப்ல ஏதாவது போட்டு உங்களை தொல்லை பண்ணுவாங்களா? போன் மூலியமா எந்த தொல்லையும் இருக்காது. குழந்தைகள், மனைவி, மக்கள் அவங்க கேட்கிற கேள்வி பதில் அதுவும் இருக்காது. அப்படியே ஒரு கவனங்கள் போக்கஸ் ஆகக்கூடிய ஒரு அற்புதமான நேரம், எண்ணங்களையும் சொல்லையும் ஒருங்கிணைக்க வல்ல ஒரு அற்புதமான நேரம். அந்த நேரத்துல நாம அல்லாஹ்விடத்துல கையேந்தக்கூடிய நேரம் இருக்குதே, சுபஹானல்லாஹ். ஒருவன் தான் செய்த பாவங்களை எல்லாம் நினைச்சு பார்த்து கையேந்திட்டான்னு வைங்களேன், அவன் கண்கள்ல இருந்து தாரதாரியா நீர் கொட்ட ஆரம்பிச்சிடும். நீங்க மற்ற நேரங்களை உட்கார்ந்து துஆ செய்வதற்கும் தஹஜ்ஜத்துடைய நேரத்துல எழுந்திருத்து துஆ செய்வதற்கும் எவ்வளவு பெரிய வித்தியாசம். நோன்புடைய பரக்கத்தை நாம பல காலங்கள் நாம உணர்ந்திருப்போம். நோம்பாவே ஆயிடக்கூடாதான்னு சில பேர் நினைப்பாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு பை, மனசுக்கெல்லாம் ராகத்தா இருந்துச்சு.
அப்படி இருக்கிறதுக்கான பயிற்சி தான் அல்லாஹ் நோன்புல கொடுத்துருக்கான். ஆனா நம்மள பல சகோதரர்கள் அதை நாம் என்ன செய்யறோம், தவற விட்டு விடுகின்றோம். வாக்கையும் சொல்லையும் ஒருங்கிணைக்க வல்லது. அப்படியாப்பட்ட ஒரு ஆளுமை திறன் மிக்கவனாக ஒருத்தன் என்ன செய்யும், அது கொண்டு வந்துடும். இவ்வளவு ஒரு நன்மையை பெற்று தரக்கூடிய இந்த ஒரு காரியத்தை நம்முடைய வாழ்க்கையில் நாம் சிறப்பாக செய்வதற்கு அந்த நேரத்தில் முழுமையாக நாம் காலையில் எழுந்திருத்து இப்ப சொன்ன அனைத்து நன்மைகளும் பெறுவதற்கு தடையாக ஒரு சில விஷயங்கள் இருக்கின்றது. என்னென்ன விஷயங்கள்லாம் தடையாக இருக்கின்றது, அதை சரி செய்வது எப்படி, சரி செய்வதன் மூலமாக எப்படி நாம் அதிகாலையில எழுந்திருக்க முடியும் அப்படிங்கிற விஷயத்தை நாம பார்க்க இருக்கின்றோம். அமெரிக்காவில் ஒரு பூச்சி இனம் இருக்கு. அந்த பூச்சி இனத்தை எல்லாம் எப்படி படைச்சிருக்கான் பாருங்க. 17 வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் வெளியே வருமா. 17 வருஷம் வெளியே வந்து வாழ்ந்து அது மௌத்தா போயிருச்சுன்னு வைங்களேன், அது போட்ட குட்டி பூமிக்குள்ள போயிருமா. திருப்பி அது 17 வருஷம் கழிச்சு தான் வெளியே வரும். பூமிக்கு உள்ள கை இருந்து 17 வருஷம் ஆயிடுச்சு அப்படிங்கிறது அதுக்கு எப்படி தெரியும்? நம்மள ஒரு ரூமுக்குள்ள அடைச்சு போட்டோம்னா எத்தனை நாள் போச்சுன்னு தெரியாது, எத்தனை மணி நேரம் தெரியாது, ஒண்ணுமே தெரியாதுல்ல. இப்ப யாரையுமே வெளியே விடல, எல்லாத்தையும் மூடிட்டோம்னு வைங்களேன், சோறுலாம் கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம், எத்தனை நாள் போச்சு நமக்கு கணக்கு வைக்க முடியுமா? ஆனா 17 வருஷத்தை அது என்ன செய்யுது, வெளியே கொண்டு வருதுன்னா அந்த பிரபஞ்சத்துக்கும் அதுக்கும் தொடர்பு இருக்கு. சூரியனுடைய ஓட்டத்திற்கும் கோள்களுக்கும் அந்த பூச்சிக்கும் என்ன செய்யுது, ஒரு லிங்க் அல்லாஹ் வச்சிருக்கான். அதுக்கு மட்டுமா வச்சிருக்கான், சூரியகாந்தி பூக்கு வச்சிருக்கான் பாருங்க. சூரியனை பார்த்தோன்னா அப்படியே சிரிச்சுக்கிட்டே என்ன செய்யும், மலர்ந்து நிற்கும். மாமரத்துக்கு என்று ஒரு லிங்க் அல்லாஹ் வச்சிருக்கான். அந்த சீசன் வந்தோன்னா அது என்ன செய்யுது, அப்படியே பூத்து குலுங்குது. மரத்துக்காக இருந்தாலும் பூவுக்காக இருந்தாலும் பூச்சிக்காக இருந்தாலும் இந்த பிரபஞ்சத்தோடு ஒரு தொடர்பை அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கான், ஏற்படுத்தி வச்சிருக்கான். மனுஷனுக்கும் அல்லாஹ் வச்சிருக்கான். அந்த ஒரு விஷயத்தை நாம் உள்வாங்கியவர்களாக நம்முடைய வாழ்க்கையில் நாம் அதை நடைமுறைப்படுத்துவோம் என்று சொன்னால் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நம்முடைய வாழ்க்கையில நாம பார்க்க முடியும். காலையில நாம மட்டுமா எழுந்திருக்கிறோம், நமக்கு முன்னாடி பாருங்க பறவை இனங்கள்லாம் எந்திரிச்சு என்ன செய்யுது, கீ கீ கீக்கின்னு கத்துக்கிட்டு ஓடுது. அது எந்திரிச்சாதான் அதை பாக்குறது, எந்திரிக்கிறதே கிடையாது. அதிகாலையில எந்திரிச்சோம் என்று சொன்னால் அந்த கிளியில இருந்து குயில்கள்ல இருந்து காக்கால இருந்து அப்படியே என்ன செய்யுது, வேகமா பறந்து ஓடுது. எந்திரிச்சு பாருங்க இன்ஷா அல்லாஹ், அந்த காட்சிகளை ஒரு அற்புதமான காட்சிகளாக தெரியும். அது வந்து சரி, இப்படி எந்திரிக்க முடியல, அல்லாஹ்வுடைய அருளை ஒரு பயான் கேட்கிறோம், அதுக்குத்தானே அல்லாஹ் இந்த உரைகள்லாம் வச்சிருக்கிறான். உள்ளத்துல ஒரு மாற்றம் வருது. இப்போ இவ்வளவு நன்மைகள் இருக்குதா, என் உடலுக்கும் மனதுக்கும் மறுமைக்கும் இம்மைக்கும் பெரிய பலனை தரக்கூடிய ஒன்றாக இந்த தஹஜ்ஜத்துடைய நேரம் இருக்குதா, நான் எழுந்திருக்கிறேன் பாய் அப்படின்னு ஒருத்தருடைய உள்ளத்துல அல்லாஹ் ஒரு உதிப்பாட்டலை போட்டு விட்டான் என்று சொன்னால் அவர் செய்ய வேண்டிய காரியம் என்ன? அல்லாஹ் மனிதனை பலகீனத்தோடு படைச்சிருக்கிறான்.
நம்ம நைட்டு 2 மணிக்கு படுத்துக்கிட்டு 4 மணிக்கு எந்திரிக்கணுங்கிறது சாத்தியப்படாது. ஒருத்தருக்கு பசிக்குது, ஒரு இட்லியை அவர் சாப்பிட்டாருன்னு சொன்னா அவருடைய பசி அடங்குமா? அவருடைய பசிக்கென்று ஒரு அளவு இருக்கு, மனிதனுடைய தூக்கத்துக்கென்று ஒரு அளவு இருக்கு. அப்ப நாம நேரத்தோடு நம்முடைய படுக்கைக்கு செல்வதை நம்முடைய பழக்கமாக நாம ஆக்கிக் கொள்ள வேண்டும். ரொம்ப தாமதப்படுத்திக்கிட்டு 12, 12:30, 1, 1:30 போகும் பொழுது நம்முடைய அந்த தூக்கம் போதுமான அளவுக்கு இல்லாத போது என்ன செய்யும்? அப்பதான் சொல்றாங்க எந்திரிக்கிறது கஷ்டமா இருக்கு. நாம 11 மணிக்கு படுக்கக்கூடிய பழக்கத்துல உள்ளவங்க என்ன செய்யணும்? 10:30க்கு படுத்து பழகணும், 10 மணிக்கு படுத்து பழகணும், 9:30 ஆக்கணும், 9 ஆக்கணும். ஒரு காலகட்டங்கள் இருந்தது 9 மணிக்கெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா சென்னையே அடங்கிரும். நாம் சின்ன பிள்ளையில இருக்கும்போது நமக்கு அந்த ஞாபகம் இருக்கு. ஊரே என்ன செய்யணும்? ஒட்டு மொத்தமாக 9 மணிக்கு அடங்கிரும். அப்புறம் நம்ம படுத்துட்டோம்னு சொன்னா ஆட்டோமேட்டிக்காக நம்மளை யாருமே எழுப்ப வேண்டியதில்லை, அலாரம் வைக்க வேண்டியதில்லை. நம்ம உடம்புக்குள்ளேயே ஒரு அலாரத்தை அல்லாஹ் வச்சிருக்கிறான். இயல்புலேயே நமக்கு அந்த தூக்கத்துல இருந்து நம்ம விழிச்சிரும். கண்ணு எரியாது, எரிச்சலா இருக்காது, ஆனந்தமான ஒரு விழித்த உற்சாகத்தோடு நாம் என்ன செய்ய முடியும்? எழுந்திருத்து நம்முடைய பணிகளை நாம பார்க்க முடியும். அப்ப நாம் என்ன செய்யணும்? சீக்கிரத்துல நாம படுக்கணும். சீக்கிரத்துல நாம் படுத்தாலும் கூட சாப்பிட்றத வயிறு முட்டை சாப்பிடக்கூடாது. அளவுக்கு அதிகமா அந்த நேரத்துல போட்டு சில பேர் காலையில சரியா சாப்பிட மாட்டாங்க, மத்தியானம் வேலையில அங்கிட்டு இங்கிட்டு இருப்பாங்க, நைட்டு போட்டு ஃபுல் கட்டு கட்டுவாங்க. 7 பரோட்டா, 2 ஆம்லெட்டு, கலக்கில இருந்து இதுல இருந்து இதுக்கு திங்கிறதுக்குன்னே ஒரு கூட்டம் கூட்டமா சில பேர் வெளியெல்லாம் போயிட்டு கொதவாலை வரைக்கும் தின்னுட்டு வந்து என்ன செய்வாங்க, படுத்தாக்கா என்ன ஆகும்? செரிமானங்கள் சரியான முறையில் இருக்காது. அதனால எழுந்திருப்பதற்கு நிறைய நெஞ்ச கரைச்சல், அந்த பிரச்சனை, அது நோய் நொடிகளுக்கு பல காரணங்களாக ஆகி எழுந்திருப்பதை அது என்ன செய்யுது? தடை செய்யுது. அப்ப சாப்பிடுவதற்கு குறிப்பிட்ட நேரங்களுக்கு முன்னாக 1 மணி நேரம் 2 மணி நேரத்துக்கு முன்னாடி இலகுவான உணவை சாப்பிட்றது, சீக்கிரம் படுக்க போறது, இஷா தொழுகை ஜமாத்தோடு தொழுகிறது, இதை நாம் முறைப்படுத்தணும் என்று சொன்னால் அது சாத்தியமாயிரும். இதை நம்முடைய வாழ்க்கையில் நாம கடைபிடித்து கொண்டு நாம் இன்றையிலிருந்து ஒரு உறுதிப்பாடை, ஒரு இஸ்திகாமத்தை நாம் என்ன செய்யணும், உறுதியா வச்சுக்கிட்டு இன்ஷா அல்லாஹ் மவுத் அளவிலும் நாம் அதிகாலையிலுடைய விழிப்பதை நாம் ஒரு முயற்சி எடுத்தோம் என்று சொன்னால் குறைஞ்சபட்சம் தஹஜ்ஜத் என்பது ஒன்றையாவது நம்முடைய வாழ்க்கையில் நாம அடைந்து இந்த உலகத்திலும் மறுமையிலும் நம்மால வெற்றி அடைய முடியும் கூறிக்கொண்டு என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிருதுவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.